அஸ்ஸலாமு அலைக்கும். அர்சு ஹாய் சொல்லு. எங்கள் வீட்டு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு போர் அடிக்குதான், சின்ன வந்துச்சு. அதனால எங்களை சண்டையோட வீட்டில் இருக்க விடுறது இல்லை. எல்லாரும் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம், மீன் மார்க்கெட் போய்கிட்டு இருக்கோம். மீன் மார்க்கெட்ல போய் உங்களுக்கு அப்புறமா காட்டுறோம். அரிசுக்குட்டி வந்துட்டோம் ஒரு வழியா மீன் மார்க்கெட்டுக்கு. Fish market. ரெண்டு பேரும் என்னை விட்டுட்டு ஓடுறாங்க. இருங்கடா டேய், நானும் வரேன். தெரியல, இங்கன்னு கேளுங்க. ஏரா
கிலோவா?
எவ்வளவா எவ்வளோப்பா? அண்ணா இது ஏறா எவ்வளோ? அண்ணா எறா எவ்வளோ? இரநூத்தி இருபதா? Two twenty. இந்த ஏறா எவ்வளோ? டூ டுவெண்ட்டியா?
ஆமாம்,
இது பொடிசு
இரநூத்தி முப்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி எண்பது.
எவ்வளோண்ணா? வந்து ஏழ்நூறு. வெட்டி கொஞ்சம் ரத்தம் வந்த ஏழ்நூறு, செவன் செவன் ஹண்ட்ரட்.
கிலோ எழுநூறு.
சரி வாங்க.
நண்டு
அங்கே நண்டுண்ணா முந்நூறு இரநூத்தம்பதா. வாங்க அப்படியே அங்கிட்டு இருக்கு, போய் பார்த்துட்டு வருவோம். அப்படியே ஒரு ரவுண்ட்.
அங்கேயே இருக்கா?
ஆமா வா. ஏ இப்படி போங்க, இப்படி வாங்க, எப்படி போகலாம்? கொஞ்சாமணி. ஆடா அரிசு எவ்வளோவா?
ப்ரோ.
வேற எவ்வளோ?
முந்நூற்றம்பது ரூபா தான்மா. அங்கே இத்தினோண்டி அளவு எவ்வளோ சொன்னாங்க?
செகப்பேரா இது?
ஆ ஆ வாங்கணுமா எப்படி?
செகப்பேரா?
அண்ணா ஒரு கிலோ கொடுத்துருங்க.
தலை வாங்குவோமா? தலையெல்லாம் ரொம்ப கருப்பா இல்லை, புதுசுதான்.
வேணுமா வேண்டாமா?
எனக்கு தெரியாது இந்த இடம்.
எனக்கு எறா பற்றி தெரியாது, அதனால தான்.
நான் இது மாதிரி வாங்கியிருக்கேன், அது வாங்கினதில்ல, அதனால தான் கேட்குறேன். அவனுக்கு அதான் வேணுங்கிறாங்க, அதான் வேணுமா?
ஆ இதான் வேணுமா?
ஆமாம், நல்லா பே.
என்ன எப்படி காணோம்? அப்படியே மீன் காட்டுறேன். பாப்பா பாப்பா இன்னும் மீன் மார்க்கெட்டை பார்க்கவே இல்லை. அங்க என்னாச்சு?
ஆ நீ நீ விற்கிற ஐடி தான்டா.
பட்டாசு பட்டாசு
பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிற வெடியே.
வாங்கியாச்சு. மீனை காட்டுங்க பாப்பு. இங்காருங்க மீனு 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 தெரியுதா?
தெரியும் தெரியும்.
மீன் அப்புறமா வீட்டில் போய் பார்க்கலாம். புரட்டாசி மாசம்தான் பேரு. செம்ம கூட்டம் மீன் மார்க்கெட்ல. எங்களால் நின்று ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்ட முடியலை. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு போடுறோம் பாருங்க. வீட்டில் போய் காட்டுறோம் எல்லா மீனும். எங்க நாங்கள் வாங்கின மீன் பெரிய பெரிய எறா வாங்கியிருக்கோம், மீன் வாங்கியிருக்கோம்.
பெரிய பெரிய இறாலாம் வாங்கியிருக்கோம்.
எல்லாத்தையும் முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ப்பா.
முன்னூத்தி இருபது ரூபாய் இறா.
வெயில் வேற உனக்கு ருச்சியா? வெயில் வெயில் வாங்கணும். லெமன் ஜூஸ்
யார் ஆணியா?
நானே இல்லை, நானே பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணுமா?
பெருசாக தரல
உங்களுக்கு வெயில் பா. சும்மா இருந்தவங்களை வீட்டுக்கு வீட்டில் இருந்து மீன் மார்க்கெட் கூட்டியாந்து காய விட்டுட்டான் என் பையன். அவனுக்கு போர் அடிக்குதுன்னு எங்களை காய போடுறான். லெமன் ஜூஸ் பாப்பா கொஞ்சம் ஸ்வீட் போட சொல்லுங்க, ரொம்ப ஒப்பா இருக்கு.
தம்பி
என் பையனை வராரு. இவர் தான் எங்களை வெயில்ல காய வச்ச பெரிய மனுஷன். ஏண்டா உனக்கு போர் அடிக்குதுன்ட்டு எங்களை வெயில்ல கூப்பிட்டு போய் மீன் வாங்க வச்சு மீன் மார்க்கெட்டுக்கு கூப்பிட்டு போய் ஆ எனக்கு கொஞ்சம் கொடு.
எப்படா இருக்கு?
கூட்டி குடுறா. ம்
இன்னொன்னு எனக்கு பிடிக்காது.
கொஞ்சோண்டு குடிச்சு பாரு. நான் ஒன்றை குடிச்சேன்ல, நீ எந்த குடுறா?
எனக்கு பப்பர் போட்டாலும் எனக்கு பப்பர் போட்டாலும் பிடிக்கும்.
குடிடா.
எனக்கு தான்
ஏ இந்த போன் அவருக்கு வேணுமா? என்னென்ன மீன் வாங்கணும்னு போயிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன். ம் எறா, அப்புறம் என்னடா வாங்கினோம், நெத்திலி மீன் எல்லாம் வாங்கிட்டு அங்கே மெயின் மார்க்கெட்டில் எங்களால் வீடியோவே எடுக்க முடியலை. செம்ம கூட்டம். புரட்டாசி மாதம்தான் பேர். செம்ம கூட்டம், நின்று வாங்க தள்ளிட்டாங்க. அதனால் பொறுமையாக போய் வீட்டில் ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறோம். நாங்கள் இப்போ வீட்டுக்கு போகிறோம். டயர்டில் ஜூஸ் குடிச்சிட்டு. எந்த மீன் மார்க்கெட்?
அது டேம் பக்கத்துல.
நந்தம்பாக்கமா?
ஆ
நந்தம்பாக்கம் எப்படி இருக்கா? ஏ அது வந்து இது ஏரி மீன்.
ஏரி மீன்டா
இது நம்ம வாங்குறது ஃப்ரெஷ்ஷாக கடல் மீன்.
இறாலாம் இருக்கும்ல அங்க.
அது, கடல் மீன், இறாலாம் கிடையாது. வாங்கி விற்பாங்க, இங்கேருந்து வாங்கிட்டு போய் அங்கே விற்பாங்க.
இது கடல் மீனுடா. இது வந்து ஏரி மீன் கிடையாது.
ஆனா அங்க உயிரோட அப்படி
எறாலாம் அங்கே இருக்காது. இங்கே எறா வாங்கலாம், நண்டு வாங்கலாம்.
அங்க உயிரோடு தருவாங்க. அதனால
உயிரோட்டம்னா அங்கே அந்த இதில் பிடிச்சி தருவாங்க, டேமில் பிடிச்சி தருவாங்க. அதனால உயிரோட்டம் இருக்கும். அவருக்கு உயிரோட்டம் வேணுமா பாப்பு மீன்?
இந்த வழக்கு யாரா போகிற?
பாப்பா மட்டும் தனியாக இருப்பா வீட்டில்.
சாக்லேட் வச்சிருக்காங்க.
போகலாமா? கட் பண்ணி வச்சுருக்காங்க.
சாக்லேட் சாக்லேட் கட் பண்ணி வச்சிருந்தாங்க.
என்னமோ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். பின்னாடி என்னமோ ஹாஸ்டல் இருக்குது, அது அதில் என்னென்னமோ கட் பண்ணியிருக்காங்க, வச்சுருக்காரு. இங்கேயே வந்து ஆராய்ச்சி வேலையை ஆரம்பி. நெக்ஸ்ட்டு சம்மர் வீடியோ, காளான் வீடியோக்கான வீடியோ. ஓகே வச்சு திணிக்கிறான், அவனால முடியல. அதனால ஏன் த என் வாயில த என் தொண்டையில தள்ளுறான். ஜூஸ் அவரால் குடிக்க முடியல, அதனால என் வாயில தள்ளுறாரு. ம் ஃபஸ்ட்டு குடிச்சப்ப நல்லா இருந்துச்சு, இப்போ ஒரு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி சலிச்ச மாதிரி இருக்கு. வேண்டாம். ஏ அந்த லுச்சி நல்லா இல்லடா தம்பி, லுச்சி ஒரு மாதிரி இதாயிடுச்சுடா, நல்லா இல்லடா.
ஆ ஒரு மாதிரி இருக்குடா. இந்தா.
நீ குடிச்சு பார்த்துக்க, நல்லா இல்லை, அடுத்தவங்களுக்கு கொடுக்காத, அப்புறம் திட்ட போகிறாங்க. டாடி மம்மி வந்தாலும் சொல்லு, அதை மாற்றிட சொல்லிடு. ஏ நீ நிறையா குடிச்சிட்டியா அது?
ஒரு முறைக்கு தான் குடிச்சேன்.
இல்லை இல்லை கொஞ்சம் தான்.
சரி அப்போ அந்த ஜோடா கொஞ்சம் குடி.
இன்னும்
எனக்கு பப்பர்,
இல்லைங்க அது ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் கொஞ்சம்
சரி கொஞ்சமாக குடிச்சு பாரு. நாக்கத்து
எனக்கு பப்பர்
குடிச்சுக்கோ, ஜீரணமாயிடும்.
நாக்கை தெளிவுபடுத்திக்கோ. நாக்கை கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோடா.
ஒரு சாக்லேட் மாதிரி இருக்கு.
போகலாம், போதும் ரெஸ்ட். ஏய் எங்கள் புல்லட் ரெடி ஆயிடுச்சு.
கூட நீங்க வச்சிருக்கீங்களா? கூட
புளிய மரண்டா அது, வேணுமா? இது பாப்பாவுக்கு கொண்டு போகலாமா? ஆடு வளர்த்தா வரமாட்டேங்குது. வேணுங்க இதை உடச்சிட்டாங்க பாப்பு, இதை உடச்சிட்டா ஏன்?
ஒரு
பாப்பாட்ட காட்டுவோம், அவ புளிய கேட்டா.
இந்தா இந்தா.
ஆமா ஏய் ஆமா. மணி பார்த்தா மணி ரெண்டரை. நாங்கள் பதினொன்றரை மணிக்கு போனோம். இங்கே பாருங்க, நான் வளர்க்குறது எல்லாம் மீனுக்காண்டி வெயிட் பண்ணி உக்காந்துருக்கேன். இங்கே பாருங்க, புரட்டாசி மாதம் மீன் விலை கம்மியாக இருக்கும், நிறைய இவ்வளோ பெரிய வாளியில் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு போனோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அவ்வளோ க்ரௌடு, செம்ம கூட்டம். இங்கே பாருங்க, எப்படா மீன் போடுவான்னு ஒன்று காத்துக்கிட்டு இருக்கா. இங்கே ஒருத்தர் அதுக்குள்ளாரங்க இருங்க, அவசரத்தை தா தாங்கலை. வாளியை திற, ஆ அவங்களே திறந்துருவாங்களாம். போங்க போங்க, உங்களுக்கெல்லாம் இல்லை மீன், எல்லா மீனையும் பார்க்கலாம். வாழைக்கு அங்கே போய் கத்துனா இங்கே இருக்குடா மங்கூஸு. பார்க்கலாமா? டைன் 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 என்னென்ன மீன் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாமா? பேம் பாப்பா பேம்.
இது வந்து ஏய் தள்ளுங்கடா, பார்த்துக்கோங்க என்ன நான் வாங்கிட்டு வந்திருக்கோண்டு. இது வந்து எனக்கு காணாங்கழுத்து மீன், ஐல மீன். இது வந்து என் நான் பெத்ததுக்கு. இது வந்து நான் வள இதுவும் நான் பெத்ததுக்கு தான். எறா ரா இது என்ன எறா? டைகர் ப்ரான்ஸில் இது ரெட் கலராக இருக்கும்ல அந்த எறா, செம்மீன் மாதிரி இருக்கும்ல அந்த எறா. இந்த எறா டைகர் ப்ரான்ஸ். இந்த பார்க்குறீங்களா? இது நான் பெத்தது. டிங் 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 டிங். எங்கே பாருங்க, ஒருத்தங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அவங்கள எப்படி அவங்கள எப்படி வா அவங்கள எப்படி உங்களுக்கு இங்கே இருக்குடா. அங்கே பாருங்க, இதுதான் நான் வளர்க்குறவங்க. அதெல்லாம் நான் பெத்தவங்களுக்கு பார்த்துக்கிங்களா? நான் வளர்க்குறவனுக்கு எத்தனை அஞ்சு கிலோ மீன். நான் பெத்ததுங்களுக்காச்சும் ஒரு கிலோ மீன். இவங்களுக்கு ஃபுல்லாக இந்த ஒன் வீக் ஃபுல்லாக இந்த அஞ்சு கிலோ மீன் அவங்களுக்கு
ஆமாம், நீ வச்சிருந்தனா நாலு நாளைக்கு கூட வச்சிருக்க மாட்டா, ஒரு மாதத்துக்கு கேளு.
பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் என் நான் பெத்ததுக்கு, மூத்ததுக்கு. இது கோணங்கழுத்தி மீன். அங்கே நான் வளர்க்குறதுங்களுக்கு மீன் எப்படா போடுவான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. இருங்க ஒரு நிமிஷம், அவங்களுக்கு போய் போட்டுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நான் காட்டுறேன். வா. டேய் இருங்கடா, அவசரப்படாதீங்கடா, தரேன்டா இருங்கடா. உங்கள்கிட்ட காட்டுறக்கான்னு எல்லாத்தையும் வெளியே எடுத்தேன்னா இப்போ தூக்கி விளாட. இது நெத்திலி மீன். உங்கள்கிட்ட காட்டவே இல்லைல்ல. ஏய் நீங்களாச்சும் யாராச்சும் வீடியோ எடுங்கப்பா, என்னால் கையில் பூச்சிக்கிட்டே எடுத்து காட்ட முடியல. ஒரு கையில் பார்த்துக்கோங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய நெத்திலி மீனுன்னு. டிங் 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 தெரியுதா? நெத்திலி நெத்திலி மீன். சிம்பா குட்டி உனக்கு வேணுமா? ஐ தொப்பை. நோ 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 நோ, நான் வந்து தருவேன் போங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மீன். டிங் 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 டிங். அங்கே இருங்க, நல்ல பிள்ளைங்க என் பிள்ளைங்க, நான் போடாமல் எடுக்க மாட்டாங்க. வெரி குட் பாய்ஸ், நல்ல பிள்ளை இவங்கெல்லாம், நல்ல பிள்ளைங்க. முன்னாடியே இருந்தாலும் எடுக்க மாட்டாங்க. எடுத்தா என்ன உழுகும்? இப்படி மண்டையில் அடி உழுகும், அடி உழுகும், அப்படி அடி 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 உழுகும்.
அதெல்லாம் வச்சு கந்து.
என்னடி செல்லம் உனக்கு போடலையா? எடுத்துட்டு வரேன் இரு. நீ அங்கே போய் இருங்க, வெளியே போய் இருங்க, நான் எடுத்துட்டு வரேன் போங்க. பாவம்ப்பா, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்க. நான் அவங்களுக்கு போய் மீன் போடுறேன். பாய் பாய் சொல்லணுமா? இல்லை இருங்க, நான் இங்கிட்டு வந்துக்கிறேன். ரொம்ப நேரமாக நான் எப்படா மீன் போடுவேன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் மீன் போட்டுட்டு வந்துடுறேன். பாவம், காலையில் வேற புட்டு தான் போட்டேன். அதனால் இங்கே பாருங்க, ஒருத்தி சோகமாக உட்காந்துட்டா, கோச்சிக்கிட்டா, கோவமாக உட்காந்துருக்கா. எதுக்கு இவ்வளோ கோவம்? வா தரேன் வா. சரி, அவளுக்கு போய் மீன் போட்டு வரேன். பாய் பாய்.